ஆசிரியர் அவர்களுக்கும் என் நண்பர்களுக்கும் என் பணிவான வணக்கம். என் பெயர் ஜோஷுவா. நான் இரண்டாவது வகுப்பு இ பிரிவில் படிக்கிறேன். நான் பேச போகும் தலைப்பு எனக்கு பிடித்த பறவை. காகம், கிளி, புறா, மைனா, கொக்கு, மயில் போன்ற பல பறவைகள் உள்ளன. எனக்கு பிடித்த பறவை மயில். மயில் மிகவும் அழகாய் இருக்கும். நீல நிறத்தில் காணப்படும். மயில் நீண்ட கழுத்தும் அழகிய கொண்டையும் இருக்கும். ஆண் மயிலுக்கு தான் நீண்ட தோகை இருக்கும். அதன் தோகையில் கண் போன்ற வடிவங்களில் காணப்படும். மயில் எழுப்பும் ஒலி அகவல் எனப்படும். புழு பூச்சிகள் மற்றும் அத்தி பழங்களை விரும்பி உண்ணும். மயில் அதிக உயரம் பறக்க முடியாது. மழை மேகத்தை பார்த்தவுடன் மயில் தோகை விரித்து ஆடும். மயில் இந்தியாவின் தேசிய பறவை. தேசிய பறவை மயிலை பாதுகாப்பது நம் கடமையாகும். நான் விடுமுறைக்கு தஞ்சாவூர் சென்றிருந்தேன். அங்கே என் வீட்டு மாடியில் மயில் தோகை விரித்து ஆடியது. பார்க்க அழகாய் இருந்தது. அதனால் எனக்கு பிடித்த பறவை மயில். நன்றி, வணக்கம்.